Hey days, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து நம்மளோட வாழ்க்கை அப்டேட்டோட பார்ட் 2. ஸோ இந்த இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம சேனலில் யார் யாரெல்லாம் பார்க்கலையோ, லைக் பண்ணலையோ, சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து உங்களோட ஃபோன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டுட்டு கழுவிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வெண்டைக்காய் கட் பண்ணாச்சு. பண்ணிட்டு பற்ற வச்சுட்டு பற்ற வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போதும், இவ்வளோ போதும், அவ்வளோ இருக்குது. ஸோ நல்லா காஞ்ச பிறகு நல்லா போட்டுக்கணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணணும். இது வந்துட்டு கொஞ்சம் பிளாக் கலர். ஸோ நம்ம பாருங்கள், இங்கே தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இங்கே அந்த கம்மு மாதிரி இருக்கு பாருங்க. அது போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கிக்கணும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இங்கே தெரியுதா? அந்த இது போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த ஸ்டேஜ் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, இந்த ஸ்டேஜ் வரைக்கும் பாருங்க. இப்போ அந்த கம்மி எல்லாம் ஒன்றும் இல்லை, க்ளீனாக போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா புகை நிறைய ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இதான் பண்ணியிருக்கேன் சிம்னி. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 2 ஆனியன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை பாதி பாதி இப்படி வெட்டிக்கணும். ஸோ இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். இதையும் பாருங்க, இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டிக்கணும். பாருங்க, இப்படி வெட்டிக்கணும். திரும்பி இப்போ அதே ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம், போதும். இவ்வளோ ஆயில் நிறைய. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து போட்டுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. பாருங்க, வந்து ஜார் சப்ளை இவ்வளோ சைஸ் புளி, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு. இப்போ வந்துட்டு இது வந்து வீட்டிலே செஞ்ச சாம்பார் தூள். நேற்று தக்காளி கொச்சு போட்டோம்ல, அந்த சாம்பார் தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி. நம்மளுக்கு தேங்காய் வேணும். வெங்காயத்தை வெட்டிக்கலாம். தேங்காவை இப்படி வந்து சின்ன சின்னசாக பொடும் பொடுமும் வந்து வெட்டிக்குவோம். அந்த தேங்காவெல்லாம் உள்ள போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். திரும்பி ஸ்டவ் ஆன் பண்ணலாம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மஸ்டர்ட் போட்டுக்கலாம். ஸோ நல்லா வெடிச்சாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா இந்த சாம்பார் மசாலா வந்து போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா வாட்டர் போட்டுக்கணும். வாட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வாட்டர் போட்டுக்கலாம், நம்மளுக்கு பத்தாது. பாருங்க, இப்போ வந்து சால்ட் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சா ஆச்சு வெண்டைக்காய் குழம்பு. உப்பு கொஞ்சம்.
நல்லா இதாகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இதாகணும். பாருங்க, நல்லா வந்து இதாகிட்டுருக்கு, கொதிக்குது, நல்லா கொதிக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இதாகுது. ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So okay, bye, இஷ்கியூ ஆல்.